ஹாய் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். நான் repoterprem Kumar. அதாவது நம்ம எல்லாருமே ஒரு கட்டத்தில் எங்கேயாவது டூர் போயிருப்போம், இல்லாட்டி ஃபேமிலியாக எங்கேயாவது போயிருப்போம். அப்போம்போது வந்து தங்குறதுக்கு ஒரு இடம் சூஸ் பண்ணியிருப்போம். அந்த ரூமுடைய ரெண்ட்டு ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் 8,000 10,000 நம்ம சூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்கும். வீட்டு வாடகை அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், ஒரு 6,000 ரூபாய் இல்லாட்டி ஒரு 8,000 ரூபாய்க்குள்ளே பார்ப்போம். சிட்டியில் வந்தால், டவுனில் இருந்தால் 2,000 ரூபா 3,000 ரூபா அப்படி இருந்தால் வாடகை நம்மளுக்கு செட் ஆகும்பா, நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும்பா அப்படின்ட்டு நம்ம எல்லோரும் யோசிப்போம். அதாவது ஒரு முக்கியமான ஊர், அந்த ஊரில் வந்துட்டு ஒரு மந்த் ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா 50,000, 25,000லேருந்து 50,000 வரை வசூலிக்கப்படுறதா ஒரு இளைஞர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ தான் இப்போ இன்ஸ்டாகிராமில் செம்ம ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அப்படி எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான். பெங்களூருக்கு இப்போ மக்கள் நிறைய வந்து படையெடுத்து போயிட்டுருக்குறாங்க. எதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தான் ஐடி நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாக இருக்கட்டும், அதிகமாக வளர்ந்து வரக்கூடிய நகரமாக பெங்களூர் இருக்குது. அதனால நிறைய பேர் வேலை தேடி பெங்களூர் தான் இப்போ சென்றுட்டுருக்காங்க. அப்படி எல்லோரும் வேலை தேடி பெங்களூர் செல்லும் பொழுது அங்கே உள்ள பொருட்களுடைய விலையெல்லாம் அதிகரிக்குது. ரூமுடைய வாடகையாக இருக்கட்டும், வீட்டோடைய வாடகை முக்கியமாக குறிப்பிடும் பொழுது அந்த இளைஞர் அந்த வீடியோவில் என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய கையெல்லாம் இப்படி விரிச்சிடுறாரு. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் இந்த கை விரிக்கினா இவ்வளோ தான் இந்த ரூம் இருக்குது. ஒரு தீப்பெட்டி சைஸில் இருக்கிற ரூமுக்கு மந்த்லி ரெண்ட்டு 25,000. அதாவது சிங்கிள் பெட்ரூம் இருந்துச்சுன்னா 25,000, டபுள் பெட்ரூம் இருந்துச்சுன்னா 50,000 ரெண்ட்டு. அதாவது ஒரு மாதம் பல பேரோட ஒரு மாத சம்பளத்தையே ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ செம ட்ரெண்டாகவும் போக ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு அழகாக ஒரு ஹோம் லோனை போட்டு ஒரு வீட்டை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், மந்த்லி 25,000 நம்ம கட்டணும்னா ஜம்முன்னு கொஞ்ச நாளில் டியூ எல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கலாம். நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க மக்களே, நீங்கள் இது மாதிரி ஒரு 25,000 உங்கள்கிட்ட ஒரு ரெண்ட்டுக்கு ஒரு ரூம் சொல்கிறாங்கன்னா, ஒரு மாதம் 25,000 ரெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் அங்கே போய் தங்குவீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்கிற வீடியோலையும் அந்த ரூமில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ரூமில் வேறு ஒன்றுமே கிடையாது, தீப்பெட்டி சைஸில் ஒரு ரூமு. அதாவது இந்த ரூமில் இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்னு அவர் சொல்லியிருக்காரு. இது மூலமாக நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, அதை நம்ம இது பண்ணி வாடகை ரெண்ட்டை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அதே நக்கலாக சொல்லியிருக்காரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா தான் எனக்கே சிரிப்பு வந்துச்சு. ரூம் சின்னதாக இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் நிறைய வாங்க தேவையில்லை. இந்த கட்டில், ஃப்ரிட்ஜு, பீரோ, ஏசி அது இதுன்னெலாம் நீங்கள் வாங்க தேவையில்லை. அந்த காசை நீங்கள் வாங்குகிற காசை இவங்களுக்கு கொடுத்து நீங்கள் ரெண்ட்டு கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்ட்டு அவர் நக்கலாக சொல்லி அந்த வீடியோவை பதிவிட்டு இருந்தார். நங்கடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. 25,000 ரெண்ட்டு கொடுத்து நீங்கள் அந்த வீட்டில் தங்குவீங்களான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் தான் சத்தியமாக தங்கவே மாட்டேன், ஓடியே போயிடுவேன் அந்த இடத்துல இருந்து. எங்கள் ஊர், அதாவது எங்கள் ஊரும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஊர் தான். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி ரெண்ட் வந்து 8,000 கூட அதிகபட்சம் இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கிராமத்து சைட்லலாம் வந்தீங்கன்னா 2,500 3,000 வாடகைக்கெலாம் மக்கள் இருக்காங்க. 1,000 ரூபா வாடகைக்கு கூட இன்ன வரையும் மக்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த சமயத்தில் பெங்களூரில் 25,000 ஒரு ரூமுக்கும், 2 ரூம் இருந்தால் அதுக்கு 50,000 கேட்குறது மக்களுக்கிடையே ரொம்ப அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு.
மக்களும் இதை நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. எங்கே நம்ம தமிழ்நாட்டிலையும் அப்படி ரேட் ஏறுச்சுன்னா நம்ம எல்லாம் எங்கே போவோம்? அப்படி ஏற விடாமல் இருக்கணும்னா நீங்கள் கவனமாக இருக்கணும் 2026இல். சரி ரைட்டு, இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத விட சரி ரைட்டு, எதுவும் சொல்ல விரும்பலப்பா, வாயும் சும்மா கிடக்க மாட்டேங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.